இந்த காணொளியில நாம தசம எண்களை ஏறு வரிசையில அமைக்க போறோம். இதோ இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண் வரிசையை எடுத்துக்கலாம். இப்போ இதைத்தான் நாம ஏறு வரிசையில அமைக்க போறோம். நீங்க விரும்புனா காணொளியை நிறுத்திட்டு நீங்களே முயற்சி செஞ்சும் பார்க்கலாம். சரி, இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்களோட ஒன்றுகள் இடத்தை பார்க்கலாமா? அப்படி பார்த்தா ஒன்றுகள் இடத்துல எல்லாமே இங்க பூஜ்ஜியம் தான் இருக்கு. அப்படின்னு நாம தசம புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடிய பத்துல ஒன்றாம் இட இலக்கத்தை பார்க்க போறோம். இதுல பத்தாம் இடத்துல அஞ்சு இருக்கு, இதுல ஆறு இருக்கு, அப்புறம் இதுல ஒன்னு இருக்கு, இதுலயும் அஞ்சு இருக்கு, கடைசியா இதுல ஒன்னு இருக்கு. அப்படின்னா இது எல்லாத்தையும் ஏறு வரிசையில அமைக்கிறதுக்கு முதல் மற்றும் ரெண்டாவது எண்களா பத்தாம் இடத்துல ஒன்னு உள்ள எண்களையும், அதை தொடர்ந்து பத்தாம் இடத்துல அஞ்சு உள்ள ரெண்டு எண்களையும், இறுதியா பத்தாம் இடத்துல ஆறு உள்ள எண்ணையும் மாத்துவோம். இப்போ முதல் ரெண்டு எண்கள்ல பத்துல ஒன்னாம் இடத்துல ஒன்றுகள் இருக்கிறதுனால அதுக்கு அடுத்த இடமான நூறுல ஒன்றுகள் இடத்தை பார்க்கணும். இப்போ நூறாம் இடத்துல அஞ்சை விட நூறாம் இடத்துல ஆறு பெருசு இல்லையா? அதனால நூறாம் இடத்துல அஞ்சு உள்ள எண் முதல்லையும், அதை தொடர்ந்து நூறாம் இடத்துல ஆறு உள்ள எண் அடுத்ததாகவும் வரணும். நூறாம் இடத்துல ஒன்றுகளோட இடம் பெருசாவும் சின்னதாவும் இருக்கிறதுனால ஆயிரமாவது இடத்துல ஒன்றுகள் இடத்த ஒப்பிடவே தேவையில்லை. பத்தாம் இடத்துல ஒன்னா இலக்கங்கள் ஒரே எண்ணா அஞ்சு வந்திருக்கிறதுனால நூறாம் இடத்துல ஒன்னாம் இடத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நூறாம் இடத்துல ஆறு அப்படிங்கிறது ரெண்டை விட பெருசு இல்லையா? அதனால நூறாம் இடத்துல ரெண்டு மூணாவது இடத்துலையும், நூறாம் இடத்துல ஆறுகள் நாலாவது இடத்துலையும் அமையணும். கடைசியா பத்தாம் இடத்துல ஆறுகள் உள்ள எண்ண அமைச்சிட்டா ஏறு வரிசையில எண்களை அழகா வரிசைப்படுத்திட்டோம் அப்படின்னு அர்த்தம்.